ஹிந்தியில் நடிகை alia Bhatt அவர்கள் ரொம்பவே பிரபலமான ஒரு நடிகை, மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே கொண்ட ஒரு நடிகை அப்படின்னே வந்து சொல்லலாம். இவங்க செஞ்ச ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் இப்போ ரொம்பவே பெருமையாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவங்களுடைய வீட்டு வேலைக்கார பெண் மற்றும் அவங்களுடைய கார் டிரைவர் ரெண்டு பேருக்குமே தலா ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்து மொத்தமாக ஒரு கோடியில் வந்து வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ கோடி கணக்கில் வந்து காசு வச்சுருந்தாலும் அவங்கள சுற்றி இருக்கிறவங்கள ஒரு சில பேரே தான் வந்து பார்த்துப்பாங்க. அதுவும் அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு சில ஒரு இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. பட் ஆனால் இந்த அளவுக்கு வந்து அதாவது தலா ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒரு வீடு கொடுத்துருக்காங்க அப்படின்றது வந்து மிகப்பெரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.